நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத பகுதியின் தலைப்பு சீஷனின் பக்தி வைராக்கியம். வைராக்கியம் என்பது உறுதியை குறிக்கிறதாக இருக்கு. அப்போ பக்தி வைராக்கியம்னு சொல்லப்படும் போது அதிகப்படியான உறுதியை காண்பிக்கிறதாக இருக்கு. அந்தபடியா ஒரு சீஷனானவன் எதுல பக்தி வைராகியத்தோடு காணப்படணும், அதை நம்ம வேத வசனங்கள் மூலமாகவே பார்க்கலாம். தீத்து 2வது அதிகாரம் 14வது வசனம் பின்பாதியில சொல்லப்பட்டிருக்கு, நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். இங்க சொல்லப்பட்டபடி நற்கிரியைகள் செய்கிறதுல பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாக சீஷர்கள் காணப்படணும். இந்த நற்கிரியையானது ஒரு சீஷனிடத்துல முக்கியமாக காணப்பட வேண்டிய ஒரு நடக்கையா இருக்கு. அப்போஸ்தலர் 9வது அதிகாரம் 36வது வசனத்துல தபித்தாள் என்னும் ஒரு சீஷியை பற்றி சொல்லியிருப்பாங்க. அந்த பகுதியில முக்கியமா அவள் நற்கிரியைகளையும் தர்மங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாள்னு சொல்லப்பட்டிருக்கும். அப்படியாக நற்கிரியை செய்ய வேண்டியது ஒரு சீஷனுடைய முக்கியமான கடமையா இருக்கு. அதனாலதான் பவுலடியார் தீத்துக்கு எழுதின 2வது நிருபம் 7வது வசனத்துல நீயே எல்லாவற்றிலும் உன்னை நற்கிரியைகளுக்கு மாதிரியாக காண்பித்துன்னு எழுதியிருக்காரு. அந்தபடியாக சீஷர்கள் நற்கிரியைகள் செய்கிறதுல மற்றவர்களுக்கு மாதிரியாக இருக்கணும். ஏன்னா அந்தபடியாகவே கிறிஸ்து இருந்திருக்கிறாரு. அப்போஸ்தலர் 10வது அதிகாரம் 38வது வசனத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராயும்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்தபடியாக கிறிஸ்துவின் சிந்தையுடையவர்களாய் கிறிஸ்துவின் மாதிரியை பின்பற்றுகிறவர்களாய் சீஷர்களும் இந்த நற்கிரியைகள் செய்கிறவர்களாக இருக்கணும். நற்கிரியைகள்னா என்னது? நன்மையான காரியங்களை செய்வது. அந்தபடி நன்மையான காரியங்களை செய்கிறதுல ஒரு நாளும் சீஷர்கள் சோர்ந்து போய் காணப்படக்கூடாது. அப்படியாக அல்லவா பவுல், பேதுரு போன்ற சீஷர்கள் காணப்பட்டார்கள். இந்த நற்கிரியையானது நல்ல விஷயமாக காணப்படுது. அப்படி நல்ல விஷயத்துல வைராக்கியம் பாராட்டுவது நல்லதுதான் சொல்லி பவுலடியார் கலாத்தியர் 4வது அதிகாரம் 18வது வசனத்துல சொல்றாரு. அந்தபடியாக சீஷனாக காணப்படுகிற ஒவ்வொருவரிடத்துலயும் இந்த நற்கிரியை செய்வது பக்தி வைராகியமாக காணப்படணும். பக்திங்கிறது உண்மையாக செய்யப்பட வேண்டிய ஒன்றை காண்பிக்குது. பொதுவா நாம ஒரு விஷயத்த உண்மையா சரியா செய்யணுங்கிறதுக்கு ரிலீஜியஸா இதை ஃபாலோ பண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்தபடி பக்தி வைராகியத்தோட செய்யணுங்கிறது உண்மையா உறுதியா நற்கிரியைகளை செய்கிறத காண்பிக்கிறதாக இருக்கு. அந்தப்படியான நடக்கையுள்ளவர்களாக சீஷர்கள் காணப்படணுங்கிறத இந்த வார்த்தைகள் நமக்கு காண்பிக்குது. சீஷத்துவத்திற்குள்ளார இருக்கணும்னு நினைக்கிற நம்ம ஒவ்வொருவருமே இந்த நற்கிரியைகள்ல பக்தி வைராகியம் உடையவர்களாக இருக்கணும். அநேகருக்கு நன்மை செய்யணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மாதிரியை தரித்துக் கொள்வதுங்கிறது அதையே காண்பிக்குது இல்லையா? நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்கு நன்மை செய்ய முடியலன்னா நாம இந்த சீஷத்துவத்திற்குள்ளார முழுமையடையாம இருக்கோங்கிறது அர்த்தம்.
இந்த நற்கிரியை செய்வதற்கு பக்தி வைராகியம் உடையவர்களாக நாம இருக்கிறோமா? அதை நிதானிச்சு பார்க்கணும். அதுல நாம தவறி போகிறோம்னா அதை இந்த நாள்ல சரி செய்து எல்லாருக்குமே நன்மை செய்கிறவர்களாக, நற்கிரியைகள்ல தேர்ந்தவர்களாக, அநேகருக்கு முன்மாதிரியாக நடந்து கொள்கிறவர்களாக நாம காணப்படணும். இதையெல்லாம் அறிந்து கொண்டு நல்ல சீஷர்களாக நற்கிரியை செய்ய பக்தி வைராகியம் உள்ளவர்களாக காணப்பட அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, நற்கிரியை செய்ய பக்தி வைராகியம் உள்ளவர்களாக சீஷர்கள் காணப்படணுங்கிறத இந்த வார்த்தைகள் மூலமாக எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. இதை அறிந்து கொண்டு நன்மை செய்கிறதுல ஒரு நாளும் சோர்ந்து போகாம எங்களால் கூடுமானவரை எல்லாருக்கும் நன்மையான காரியங்களை செய்யவும் நற்கிரியைகளுக்கு மாதிரியாக இருக்கவும் எங்களை நடத்தி அருளுங்க தகப்பனே. ஆம் ராஜா, இந்த நற்கிரியையானது எங்களிடத்துல உண்மையாயும் உறுதியாயும் காணப்படுகிற பக்தி வைராகியமா இருக்கிறதுக்கு உம்மை நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே. அந்தபடியாய் தேவரீர் எங்களை நடத்தப் போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன்.